திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் இருபத்தி அஞ்சு, ஆசைப்பத்து. கருட கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ. இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம்புக்கு இருக்க கில்லேன் கூவி கொள்ளாய் கோவேயோ. எப்பால் அவர்க்கும் அப்பாலாம் என்னார் அமுதேயோ. அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. சீவாந்தி மொய் தழுக்கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர் கரியானே சிவனே சிறிதன் முகம் நோக்கே ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மிடைந்தெழும்பூத்தை மிக்களு கூறல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்தனை நலிய துயருறுகின்றேன் சோத்தம் எம் பெருமானே. உடைந்து நைந்துருகி உள் ஒளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அழி புன்னகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம்பழம் ஒத்து இருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி எளிவந்தென்னை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேயோ. அழியன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
எய்த்தேனாயேன் இனி இங்கிருக்க கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர் சேவடியானே. முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. கையால் தொழுதுன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழசே மெழுகொப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. செடியாராக்கை திறமர வீசி சிவபுர நகர் புக்கு கடியார் ஜோதி கண்டு கொண்டு கண்ணினை களி கூற படிதான் இல்லா பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. வெஞ்சேலனைய கண்ணார்தோ வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சே நாயேன் ஞான சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. திருச்சிற்றம்பலம்.